இந்த புதிய ஆண்டு திருச்சபைகளுக்கு பரிசுத்த ஆண்டாக இருக்கும். காரணம், மணவாட்டிகளை அவர் ஆயத்தப்படுத்த அவர் வேகம் எடுக்கிறார். மணவாட்டிகளை தயார்படுத்தும்படி விரும்புகிறார். அதுக்காக பரிசுத்த ஆவியானவர் பல விதங்களில் இன்றைக்கு பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு பல ஜனங்களை பயன்படுத்த விரும்புகிறார். சின்ன பிள்ளைகளை, வாலிப பிள்ளைகளை, பெரியவர்களை எல்லாரையும் இந்த வருஷம் மணவாட்டிகளாக்கி அவர் வருகை இன்னும் கொஞ்ச நாள் தான், ஜஸ்ட் அவ்வளவு, ஜஸ்ட் பரிசுத்த ஆண்டாக்கி ஆண்டாக்கி மணவாட்டிகளை ஆயத்தப்படுத்துகிற ஆண்டா ஆக்கி அத்தனை பேரையும் கர்த்தர் அவருடைய மகிமையான ஊழியங்களை செய்யும்படி அவர் மிகவும் பிரயாசப்படுகிறார். நம்முடைய ஆண்டவர் அபிஷேகம் பெற்ற அபிஷேகம் பெறாத மக்களை தேவன் தம்முடைய ஊழியத்தில் பயன்படுத்தும்படிக்கு விரும்புகிறார். இதற்கு நாம் ஆயத்தமாக இருக்க நீங்கள் விரும்புகிறார். தேவனே நம்மை இந்த வருஷத்தில் வழி நடத்த போகிறார். அவருடைய கரம் ஒவ்வொருவரோடும் இருப்பதை பலர் பல விதங்களில் சாட்சிகள் கூறுவார்கள். இந்த வருஷம் நம்ம சபையில மட்டுமல்ல, ஏராளமான பொது ஜனங்களும் கிறிஸ்து அல்லாத ஜனங்களும் பிரமிப்பான காரியங்கள் அவர்கள் கனவிலும் நேரிலும் தனிமையா இருந்த நிலையிலும் அவர்களுக்கு தோன்றி பல காரியங்களை சாட்சிகளாக அறிவிப்பார். இயேசு என்று சொல்ல மனசு வராது, ஆனால் ஏதோ ஒன்று எனக்குள் நடந்தது என்று பொது ஜனங்களும் சொல்ல ஆரம்பிக்கிற வருஷமே தேவனுடைய உக்கிரகமான கோபத்தை விட்டு தம்முடைய தம்முடைய வருகைக்கென்று ஜனத்தை ஆயத்தப்படுத்துகிற பெரிய வேளையில் தம்முடைய ஆவியானவரை பயன்படுத்தி, தம்முடைய ஊழியர்களை பயன்படுத்தி, திருச்சபை மக்களை பயன்படுத்தி வருகைக்காக ஆயத்தம் பண்ணப்படுகிற ஆண்டு நீங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய திருச்சபையில விசேஷத்தமான ஆவியின் அபிஷேகத்தை கொடுத்து ஜனங்களை பயன்படுத்துவதற்கு பல முறை பிரயாசப்பட்டுக் கொண்டிருக்கிறார். ஆனால் சிலர் ஒத்துக் கொடுக்கிறவர்கள் இல்லை.
அவர் பயன்படுத்தப்படுவதற்கு அவர்களை ஒப்புக் கொடுக்க அவர்கள் தயாராக இல்லை. தெய்வ பயம் இல்லாமல் இருப்பதையும் தேவன் அவர் செய்யும் ஒவ்வொன்றையும் மாற்றி மாற்றி இந்த விசேஷித்த விதமாய் அவருடைய செயல்பாடுகள் மாற்றப் போகிறேன் என்று ஆவியானவர் நமக்கு திருவுளம் பற்றி புதிய அபிஷேகங்களை கொடுக்க விரும்புகிறார். வரங்களை தரிசனம் பார்க்கிறதும் சொப்பனங்கள் பார்க்கிறதும் விஷயங்கள் பார்ப்பதுமான இந்த வருஷத்துல எல்லா ஜனங்களுக்கும் இது அனுகிரகம் செய்யப்படுகிறது. மாம்சமான யாவர் மீது நான் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னவர் இந்த வருஷம் தாமதிக்காமல் அத்தனை பேர் மீது ஊற்றும்படிக்கு தேவன் விரும்புகிறார். சிலருடைய தொடர்ந்து இருக்கிற பலவீனங்கள் பூரணமாய் குணமாக்குவேன் என்கிறார் நம்முடைய ஆண்டவர். இன்றைக்கு வார்த்தையில நாம் பார்த்தோம், உங்களை ஆரோக்கியப்படுத்துவேன் என்று. இந்த வார்த்தையில சொல்லுகிறார், பூரணமாய் நான் குணமாக்குவேன் பலவீனங்களிலிருந்து. சில குடும்பங்களில் இருக்கிற ரட்சிக்கப்படாத தேவனை நம்பாத பிள்ளைகளை கூட ஒரு புதியதாய் அவர் இருதயங்களிலே கொழுந்து விட்டு எரிகிற ஒரு அனலை உருவாக்கி, அணையாமல் இருக்கிற தாகத்தை உருவாக்கி என்னை நம்பும்படி செய்வேன் நான் இந்த ஆண்டு. சந்தேகங்களை, கேள்விகளை எல்லாவற்றையும் அவர்களுக்கு புரிய வைக்க நான் விரும்புகிற பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு இடைபடுவார். இந்த புதிய வருஷம் நீங்கள் செவிகள் திறந்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். அவர் பரிசுத்தராய் இருப்பது போல தம்முடைய சபையை இந்த ஆண்டு பரிசுத்தப்படுத்துவதற்காகவே விசேஷமான வரங்களை கொடுக்க விரும்புகிறார் ஆண்டு. விசுவாச மக்கள் பலரை தேவன் ஊழியத்தில மிக மகிமையாய் பயன்படுத்த விரும்புகிறார். பலருடைய தேவைகள், சந்திப்பு, எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் இந்த ஆண்டு பூரணமாக்கி விடுவேன். நான் பூரணம் என்றால் குறையில்லாமல் மாற்றி விடுவேன். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவுகள் உங்களுக்கு அனுகூலமாகவே நடக்கும். இதுவரை தடைப்பட்டிருக்கிற எல்லாமே எல்லா காரியங்களும் மாற்றப்பட்டு புதிய வாசல்கள் உங்களுக்கு திறக்கப்படும். ஆசீர்வதிக்கப்படுகிற வாசல் திறக்கப்படும். எதிர்பார்ப்போடு கூட இருங்கள். இந்த ஆண்டு அப்படி செய்யும். பலருடைய கட்டுகள் எரிந்து விடப்பட்டிருக்கிறது. மந்திரத்தினாலும் சூன்யத்தினாலும் கட்டப்பட்டிருக்கிற, ஏவலினாலும் கட்டப்பட்டிருக்கிற நேரம் சரியில்லை நிலைமைகள் அத்தனையும் தெய்வீக அக்கினி பற்றி எரித்து விட்டு உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை தேவன் உருவாக்கும்படிக்கு விரும்புகிறார்.
இனி பயம் இல்லை. இந்த வருடம் அநேகர் உயர்ந்த நிலையில் இருப்பதையும் நான் பார்க்கிறேன். பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலைக்கு இந்த ஆண்டு நம்மை தேவன் இட்டுச் செல்வார். உலகம் முழுவதும் பஞ்சம். ஈசாக்கின் விதைக்கு நூறு மடங்கு பலன் போல உங்களுக்கு எந்த இடத்தில் பஞ்சம் இருந்தாலும் பட்டிருந்தாலும் தேவனை நம்புகிற தம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில உயர்வுக்கு மேல் உயர்வை கொண்டு வரப்போகிறார். ஆன்மீகம், பொருளாதாரம், குடும்ப வாழ்வு எல்லாவற்றிலும் ஆசீர்வாதத்தை உங்களுக்கு நினைத்து இந்த வருடம் நடக்கும். அநேகருடைய முகங்கள் மிக மகிழ்ச்சியாக காணப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறதை யாராலும் இந்த ஆண்டு தடுத்து விட முடியாது. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். நம்முடைய ஊழியங்களிலும் புதிய புதிய ஆத்துமாக்களை தேவன் கொண்டு வர சித்தமாயிருக்கிறார். இதுவரைக்கும் ஜெபித்த பல வியாபாரிகள், மத்திய மாநில அரசு ஊழியர்கள் என்று ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். ஐடி ஃபீல்டு இருக்கிற மக்களுக்கு ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். அத்தனை ஜனங்களும் இந்த ஆண்டு இந்த ஊழியத்தில் கொடுக்கப்படும். சில அரசியல்வாதிகள் கூட இந்த திருச்சபைக்கு கொண்டு வரப்படுவார்கள். அதே சமயத்துல சில மஞ்சள் ஆடைகள் உடுத்தி இருக்கிற ஒரு சிலரும் இந்த ஊழியங்களுக்கு எதிராக கூட செயல்படுவார்கள். என்றாலும் தேவன் அவர்களுக்கு எதிராக எழும்பி அவர்களையும் தேவன் கட்டுவார். பரிசுத்த ஆவியானவர் நமக்காக அவர்களுக்கு எதிராக கொடியேற்றும்படிக்கு அவரும் ஆயத்தமாக இருக்கிறார். நாம் ஒன்று பயப்பட வேண்டாம். இது தேவனுடைய நாம் மகிமைக்காக செய்து கொண்டிருக்கிற ஊழியம். நமக்கு இன்னும் பல புதிய ஊழியங்களும் கிளை சபைகளும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக தேவன் அந்த ஆண்டு கொடுத்து உதவி செய்ய போகிறார். எல்லா ஊழியத்தினுடைய வாசல்களும் நமக்கு இன்றைக்கு பட்டணங்கள் தோறும் திறக்கப்படும் என்று அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு தரிசனம் கொடுத்தவர் நமக்கும் அதை தெ- தெளிவுபடுத்தினார். பட்டணங்கள் தோறும் கிராமங்கள் தோறும் புதிய வாசல்கள் ஊழியத்தில் திறக்கும். திறக்கும். அநேகர் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள வாஞ்சிப்பார்கள். ஊழியங்களிலே, கிளை ஊழியங்களில் தேவன் பின்மாறி முன்மாறி ஊற்றப் போகிற வருஷம் இது. வேதத்தை உங்கள் வாயில ஜனங்கள் தேடுவார்கள். நீங்கள் போதிக்கிறதும் நீங்கள் பாடுகிறதும் நீங்கள் பேசுகிறதும் எங்களுக்கு வேண்டும் என்று கேட்கிற அளவுக்கு நம்முடைய பிள்ளைகளை தேவன் பயன்படுத்தும்படிக்கு விரும்பிக் கொண்டிருக்கிறார். நம்முடைய இந்திய தேசத்துல குறிப்பாக வடநாட்டின் பல பகுதிகளில சில குழப்பங்கள் வரும். அரசியல்வாதிகள் மூலமாய், மதவாதிகள் மூலமாய், தீவிரவாதிகள் மூலமாய் திருச்சபைக்கு எதிராய் இதுவரை இருந்ததை விட இன்னும் சில மடங்கு அதிகமாக இருக்கும். ஒரு புறம் திருச்சபைக்கு உபத்திரவம், கிறிஸ்தவத்திற்கு உபத்திரவம். குறிப்பாக ஒரு அற்புதமான மிஷனரியும் எடுத்துக் கொள்ளப்படுவார் அல்லது கொல்லப்படுவார். மிகப்பெரிய ஒரு மிஷனரி கொல்லப்படுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. நம்ம அந்த மிஷனரிக்காக ஜெபிக்க ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் அதிகமாய் தொடர்ந்து ஜெபியுங்கள். பல சபைகள் நிக்கிரகம் பண்ணப்படும், பல ஊழிய ஸ்தாபனங்கள் மூடப்பட்டுவிடும், மிஷனரி ஸ்தாபனங்கள் மூடப்பட்டுவிடும். நாட்டில் பல இடங்கள் கலவரங்கள் வெடிக்கும். நீங்கள் விசேஷமான ஜெபங்களை நம்முடைய நாட்டிற்காக, திருச்சபைகளுக்காக, ஊழியர்களுக்காக ஜெபிக்க ஒரு தீர்மானம் எடுங்கள். நம்முடைய நாட்டின் எந்த மூலையில் வேணாலும் எது வேணாலும் நடக்கும். நேஷனல் லெவல் ஒரு பெரிய லீடர், அரசியல் லீடர் மரிப்பார். வியாதி வந்தோ ஏதோ ஒரு காரணத்தால் மரிப்பார். சினிமா நட்சத்திரங்கள் இன்றைக்கு நாம் போன வருஷத்தில் ஆண்டவர் சொன்னபடி நிறைய சினி ஃபீல்டு இருக்கிற மக்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அதே சமயத்தில் பல சினி ஃபீல்டு இருக்கிற மக்கள் சூசைட் பண்ணிட்டு இருக்கிறார். தடுக்கப்பட வேண்டும். இந்த ஆண்டு இந்த ஆண்டும் அதிகமாக இப்படி நடக்கும். சினியில் மட்டும் இல்லை, எல்லா ஃபீல்டில் இருக்கிற ஜனங்கள் விரக்தினால் நாட்டில் ஏற்படுகிற கலவரங்கள் மூலமாக சூசைட். இது ஏன் நமக்கு சொல்லுகிறார்? நீங்கள் ஜெபிப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு நம்மை பார்த்து கேட்கிறார். நாம் ஜெபிக்க வேண்டும். நம்முடைய நாட்டிலே கடந்த ஆண்டு நடந்த இயற்கை சேதங்களை விட பல நூறு மடங்கு இந்த ஆண்டு நடக்கும் இயற்கை சேதங்கள். அங்கே பல நெருப்பினால் ஏற்படுகிற சுச்சுவேஷன், தீக்கிரையாக்கப்படுகிற நிலைமை பல இடங்களில் நடக்கும். பல ஒன்று உயிரிழப்புகள் ஏராளமாக இந்த வருஷத்துல ஏராளமாக இருந்தது. கடந்த வருஷத்துல ஆண்டவர் சொன்னபடி இந்த இந்த புதிய வருஷத்திலும் அப்படிதான் இருக்கும். நமக்கு தேவன் சேதம் இல்லாமல் பாதுகாப்பார். நீதி சூரியன் நம் மீது உதித்திருக்கிறார். நாம் பயப்பட வேண்டாம். என்றாலும் மற்றவர்கள் அழிந்து போவதை நாம் பார்த்து கொண்டு இருக்க முடியாது. இந்த மக்களுக்காக நாம் தேவ சமூகத்தில் உட்கார்ந்து அழ வேண்டும். பாருங்கள், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவேன். இந்த ஆண்டு அரசியல்களிலே பல சிக்கல்கள் உருவாகும். முடிவெடுக்கப்பட முடியாத நிலைகள் அரசியல்களிலே தோன்றும். நல்ல மனிதர்கள் தோல்வி அடைவார்கள். உண்மையாய் உழைத்தவர்கள் தோல்வி அடைவார்கள். ஒரு புறம் வேதனையா இருந்தாலும் சதிகள் மூலமாய் தோற்கடிக்க தோற்கடிக்கப்பட்டு விடுவார். தேவ ஜனங்கள் புறம்புங்கள். நமக்கு நல்ல தேவனை நம்புகிற பிள்ளைகள் வர வேண்டும் என்று விரும்புங்கள். சில மனிதர்கள் ஊழியங்களுக்கு எதிராகவே குறியாயிருப்பார்கள். நிலைமை மாற்றப்படும்படிக்கு தொடர்ந்து ஜெபிக்கும்படி உங்களை அன்போடு நான் புதிய புதிய மக்களை, பிரபலமான மக்கள் எல்லாம் இந்த ஆண்டு ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும்படிக்கு தேவன் சித்தம் கொண்டிருக்கிறார். பல பிரபலமான மனிதர்களை கர்த்தர் சந்திக்க போகிறார். இந்த ரட்சிப்பு ஒரு புறம் அதிகமாக இருக்கும். வானத்தில் பல நிகழ்வுகள் தோன்றும். வடகிழக்கு மாநிலங்களில் குறிப்பாக வானத்தில் பல நிகழ்ச்சிகள் மாற்று மாற்றுதல் உண்டாகும். அதிர்ச்சியூட்டும் சம்பவங்கள் வானத்தில் தோன்றும். குறிப்பா வடகிழக்கு மாநிலங்கள் பூமி தானாகவே குலுங்கும், நடுங்கும். பல கிராமங்கள் அதில் மூழ்கிவிடும். சில சின்ன பட்டணங்களும் அதில் மூழ்கும். பஞ்சம், பட்டினி, வேலை இல்லாத நிலைமை அதிகமாக இருக்கும். இந்த ஆண்டு சபையை பார்த்து சொல்லுகிறார், நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்திக் கொள். பல திருச்சபை போதகர்களும் மரித்து போவார்கள். அதே சமயத்தில் சபைகள் பெருகும், நிறைய சபைகள் பெருகும்.
நல்ல விசுவாச மக்கள் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நேரிடுவதை பார்த்து வேதனைப்படுவார்கள். விசுவாசத்திலிருந்து ஒரு படி பின்னோக்கி போவார்கள், சோர்ந்து போவார்கள். சமாதானத்திற்காக நல்ல சூழ்நிலை உருவாக்க நாம் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நமது மாநிலத்தில் தமிழ்நாட்டில் பல மாற்றங்கள் வரும். அரசியலிலும் அரசியல் கட்சிகளிலும் பிளவுகளும் உண்டாகும். துர்ச்செய்திகள் நிறைய வரும். நமது மாநிலத்தில் அடிக்கடி கேட்கும் துர்ச்செய்திகள் அடிக்கடி கேட்கும். என்றாலும் மணவாட்டியை தேவன் ஆயத்தப்படுத்த தேவன் விரும்புகிறார். சபையே ஆயத்தப்படும், ஆயத்தமாயிரு. வெளிநாடுகளிலே ஸ்திரமான அரசாங்கங்கள் இருக்காது. குறிப்பாக அமெரிக்காவிலே ட்ரம்பின் ஆட்சிக்கு ஆபத்துகள் வரும். அதிர்ச்சியூட்டும் செய்திகள் அமெரிக்க ஐக்கிய நாட்டிலிருந்து வெளிவரும். உலகமெல்லாம் அதை பார்த்து மகிழ்ச்சி இருக்கும் சில ஜனங்கள். அமெரிக்காவின் பொருளாதாரம் கீழே இறங்கும், உயராது, கீழே இறங்கும் அமெரிக்காவுடைய பொருளாதாரம். அது உலக நாடுகள் பெரிய அளவில் பாதிக்கப்படும். யுஎஸ்ஏ உலக நாடுகளை கண்டு பயப்படும் அளவிற்கு எல்லாமே அங்கு உருவாகும். அதாவது அங்கு ஒரு என்ன நான் எழுதி வைத்த அதிபர், நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற அதிபர் அதிகாரம் மிக்க அதிகாரம் மிக்கவன் நான் என்று அவர் தன்னை உயர்த்தி கொள்ளுவார். உலக நாடுகள் முழுவதும் அமெரிக்காவுக்கு எதிராக எழும் ஒரு கூட்டு. இந்த குறிப்பிட்ட நாடுகளும் அமெரிக்காவுக்கு எதிராக எழும்படிக்கு பொருளாதாரத்தை முடக்க வேண்டும் என்றும், வர்த்தகத்திலும் கொடுக்கல் வாங்கலிலும் வர்த்தகம் ஏற்றுமதி இறக்குமதியிலும் அமெரிக்காவுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும்.
நமது நாட்டிற்கு வெளிநாடுகளிலிருந்தும் ஏற்றுமதி இறக்குமதி பெரும் சிக்கலாக இருக்கும். குறிப்பாக எண்ணெய் ஏற்றுமதி இறக்குமதியில புதிய புதிய ஒப்பந்தங்கள் ஃபெயிலியர் ஆகும். அதனால் நாட்டில் பணவீக்கம் மிக படுமோசமாக இருக்கும் நமது நாட்டில். அதனால் எல்லா விலைவாசிகள் மிக வேகமாக ஏறும். பொதுமக்கள் கொந்தளிப்பார். நாம் பயப்பட வேண்டியதில்லை. நம் மேல் நீதியின் சூரியன் உதித்துக் கொண்டிருக்கிறார். தொடர்ந்து நீங்கள் ஜெபிக்கும்படி கேட்கிறேன். உல்லாசம், கேளிக்கைகள், ஆடம்பரங்கள், லக்ஸரியான நிலைமை இந்த ஆண்டு மிக ஆடம்பரங்கள் பெருகும். பாருங்கள், பொருளாதாரம் சீரழியும், ஆடம்பரங்கள் பெருகும், அதனுடைய விலைகள் அதிகமாக. அதனால் சில உயிரிழப்புகள், விமான விபத்துக்கள், கப்பல் விபத்துக்கள், ரயில் விபத்துக்கள் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கூடுதலாக இருக்கும். சீனா உலக அரங்கில் பேசப்படுகிற நாடாக வரும். அநேக நாடுகள் சீனாவுக்கு ஆதரவு கொடுக்கும். சீனா ஒரு பலம் பொருந்திய நாடாக உலக நாடுகள் தோற்றமளிக்கும். வியப்பான நாடாக வளரும். பல உற்பத்திகள் அங்கு வித்தியாசமாக ஏற்றுமதிகள் இருக்கும். உலக நாடுகள் போட்டி போட்டுக் கொண்டு அங்கு உருவாகும் பொருட்களை ஏற்றுமதி மேற்கொள்ள வருவார்கள். அப்படியானாலும் பல உலக நாடுகள் சீனாவுக்கு தடைகளை விதிக்கும். சில உலக நாடுகள் சீனாவினுடைய ஏற்றுமதி இறக்குமதிக்கு தடைகள் விதிக்கும். ரஷ்யாவிலே ஊழியங்களுக்கு, சபைகளுக்கு இந்த வருஷம் வாசல் திறக்கப்படும். புதின் வாசல்களை திறந்து விடுவார். கிறிஸ்து கொஞ்சம் ஆதரவாக இருப்பார் என்றும் பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார்.
அந்தரங்க சபைகள் வெளியரங்கமாக ரஷ்யாவில் இருக்கும். கம்யூனிஸ்ட் குழப்பங்கள் உருவாகும். சைனாவிலும் சரி, ரஷ்யாவிலும் கம்யூனிஸ்ட கோட்பாடுகளில் பல குழப்பங்கள் உருவாகி பல காரியங்கள் அங்கே தடைகளை உருவாகும். ரஷ்யாவில் அரசியல் மாற்றம் வரும் என்று பரிசுத்த ஆவியானவர் சொன்னார். ஆஸ்திரேலியாவிலே விரும்பத்தக்க ஒரு மனிதன் அங்கு ஆட்சிக்கு வருவான். எண்பது பர்சன்ட் விருப்பமுள்ள மனிதன், எண்பது பர்சன்ட் ஜனங்கள் விரும்புகிற ஒரு மனிதன் அங்கு உருவாக்கப்படுவான். புது புது சமயோசிதமான யோசனைகளை அவன் யோசித்து அரசியலில் கொண்டு வருவான். ஆஸ்திரேலியா அது நிஜம் என்று நம்புவார்கள். அவன் ஏமாற்றாக இருக்க போகிறான். கடைசியில் அங்கு ஒரு புரட்சி ஏற்படும். மலேசிய நாட்டினுடைய பொருளாதாரம் இதாவது இந்த வருஷத்தில் அதிகமாக இருக்கும். அவருடைய உற்பத்திகள் கூட ஏற்றுமதி கூட அதிகமாக இருக்கும். பல நாடுகள் மலேசியாவின் மீது கண் வைக்கும். பல நாட்டு மக்கள் மலேசியாவுக்கு வேலை தேடி போவார்கள். மலேசியாவிலே மடங்கிருக்கிற ஒரு குறிப்பிட்ட துறை அங்கு புதுப்பிக்கப்பட போகிறது, சீர சுலபம் மாற்றப்பட போகிறது. சிங்கப்பூரும் அப்படிதான் இருக்கு. அந்த நாடு அநேக நாடுகளை ஈர்க்கக்கூடிய பொருளாதாரம் அங்கு உருவாகும். சிலோனில் பாதி பாதிப்பு இன்னும் அதிகமாக இருக்கும். சிலோனில் இன்னும் ஒரு பூமி அதிர்ச்சி அங்கு உருவாகும். சிலோன் ஜனங்கள் ஏராளமான மக்கள் மடிந்து போவார்கள். அழுகை குரல் கேட்கும். உலக நாடுகள் அதற்கு கொஞ்சம் ஆதரவாக இருப்பார்கள். இந்தியாவும் ஆதரவாக. இங்கிலாந்து கிறிஸ்தவ நாடு என்று அதற்கு பெயர். கிறிஸ்தவ சபைகள் வெகு வேகமாக குறையும் இங்கிலாந்து தேசத்தில். மிஷினரிகளை அனுப்பின தேசம் அது. ஆனால் இன்றைக்கு சபைகளுக்கு எதிரான புரட்சிகள் அங்கு உருவாகும், உருவாக போகும்.
சபை தலைவர்களே புரட்சியாளர்களாய் மாறி சபைகளை மூடுங்கள். அதனால் சில ஜனங்கள் அங்கே மரிக்க நேரிடும், ஊழியர்கள் மரிக்க நேரிடும். நாம் இவைகளுக்காக ஜெபிப்பது நம்முடைய தலையான கடமையாக இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தை ஆண்டவர் எனக்கு காட்டினார். விசுவாசிகளா அல்லது விசுவாசம் இல்லாதவர்களா என்று எனக்கு தெரியவில்லை. ஒரு முழு குடும்பத்தை நான் போட்டோவில் பார்க்குற மாதிரி பார்த்தேன், நேரில் பார்க்குற மாதிரி போட்டோவில் பார்த்தேன். அந்த குடும்பத்திற்கு எதிராக சத்துரு எழும்பி நாசம் பண்ணுவதை பார்த்தேன். குடும்பம் நாசனமாகி சின்ன பின்னமாகி தவிக்கும் ரெண்டு சின்ன பிள்ளைகளை நான் அங்கு பார்த்தேன். அழுகையும் கண்ணீருமாய் வரும் நமக்கு அந்த குழந்தைகளை பார்த்த மாத்திரத்தால். சத்துரு அந்த குடும்பத்திற்கு எதிராக எழும்பும், நாசம் பண்ணுவான். இதுவரைக்கும் அவங்க ஒன்றும் புரியாது. இந்த வருஷத்துல அது நடக்கும்போது அவர்களுக்கும் அது புரியாது. பச்சிளம் குழந்தைகள் தனியாக தவி தவிக்கிறது நான் பார்க்க. இந்த குடும்பத்துக்காக ஜெபித்துக் கொள்ள, திருச்சபை ஊழியர்களுக்காக ஜெபி. நம்ம நாட்டில் இன்னும் பிரபலமான சில ஊழியர்கள் தேவனுடைய ராஜ்யத்திற்கு போக வேண்டிய வருஷம் இந்த வருஷம். ஜெபித்துக் கொள். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். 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 இந்த புதிய